எதற்காக இந்த வேலைநிறுத்த போராட்டம்?
வேலை நிறுத்தம் செய்ய வேண்டும் என்ற கட்டாயமும் கிடையாது. வேலை நிறுத்தத்தின் மூலமாகத்தான் பிரச்சனைகளை தீர்க்க முடியும் என்ற நம்பிக்கையும் கிடையாது. இப்போ நாங்கள் அறிவிப்பு கொடுத்த பிறகே கிட்டத்தட்ட 20-25 நாட்கள் ஆகிவிட்டது. அரசாங்கம் எந்த முடிவும் எடுக்காத நிலையில்தான் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த லாபமில்லாத வழித்தடங்களில் இயக்கக்கூடிய பேருந்துகளுக்கு அரசாங்கம் இழப்பீடை தர வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. ஏற்கனவே முன்னால் வந்து எங்களது பணம் 5000 கோடி 6000 கோடி எடுத்து செலவு செய்யப்பட்டு விட்டது என்று நாங்கள் குற்றச்சாட்டை வைத்து போராடினோம். இப்பொழுது 12,000 கோடி எடுத்து செலவு செய்து விட்டார்கள். 19,500 பஸ் ஓடினது, இப்போ அதை விட எண்ணிக்கை குறைஞ்சி போச்சு, 17,500 பஸ். ஒரு 4 ஆண்டுகளிலே தமிழ்நாட்டில் 5000 பேருந்துகள் மக்கள் பயணம் பண்ணுவதற்குரிய பேருந்துகள் குறைக்கப்பட்டிருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு மட்டும் 6,000 கோடி ரூபாய் தொழிலாளர்களுடைய பணம் நிர்வாக செலவினங்களுக்காக பயன்படுத்தப்பட்டுள்ளது. 7,000 பேர் எந்த பணமும் வாங்காமலே செத்து போயிட்டாங்க. இதை விட கொடுமை வேற என்ன இருக்க முடியும்? அரசாங்கம் போக்குவரத்து கழகங்களுக்கு பணம் கொடுக்கணும், காலி பணியிடங்களை பூர்த்தி பண்ணணும், எல்லா பேருந்துகளையும் இயக்க வேண்டும். இதெல்லாம் தான் எங்கள் கோரிக்கை. இப்போ அரசாங்கத்தாலே 75 கோடியை சமாளிக்க முடியலைன்னா 1 லட்சம் ரிட்டையர்டான தொழிலாளி அதை 75 கோடியை ஏற்றுக்கொள்ளலாம் என்று அரசாங்கம் சொல்றது என்ன நியாயம்? பல கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்யக்கூடிய அரசாங்கத்தால் வெறும் 1 லட்சம் பேருக்கு இந்த 75 கோடியை கொடுத்தா அரசாங்கமே கவுந்து போயிடும், எல்லாமே நஷ்டமாயிரும். அப்படின்னா இவர்களால் 75 கோடி தாங்க முடியாதுன்னு சொன்னால் அப்பாவி ரிட்டையர்டான 80 வயசு ஊழியன் அந்த தொகையை பொறுப்பெடுத்துக்க முடியுமா? 2021 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பொழுது கொரோனா என்று சொல்லி அந்த அதிமுக ஆட்சியில் என்ன ஜீவோ போட்டாங்களோ தேதியை மட்டும் மாற்றி அதே ஜீவோவை போட்டாங்க. நீங்கள் 20,000 பஸ் ஓடுறதுல 10,000 பஸ் அன்எக்கனாமிக்கல் ரூட்டில் ஓடுது அரசாங்கமே சொல்லுகிறது.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்காங்க.
ஜனவரி 9ஆம் தேதி தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து அரசு போக்குவரத்து கழகத்தின் சங்கங்கள் அனைத்தும் ஒன்றிணைந்து வேலைநிறுத்தத்திலிருந்து ஈடுபட இருக்கிறீங்க. எதற்காக இந்த வேலைநிறுத்த போராட்டம்?
ஏற்கனவே போக்குவரத்து தொழிலாளர்கள் தங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகளை அரசிடம் வலியுறுத்தி வந்தார்கள். அந்த அடிப்படையில் தொழிற்சங்கங்களும் தொழிலாளர்களது கோரிக்கைகளை அரசிடம் முறையிட்டோம். இந்த அரசு ஆட்சிக்கு வந்து 2.5 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. இது இப்போதைய கோரிக்கைகள் அல்ல, நீண்ட காலமாக உள்ள கோரிக்கைகள். இப்போ கோரிக்கைகள் தீராத நிலையில் ஏற்கனவே நாங்கள் சில பலவிதமான போராட்டங்களை நடத்தினோம். உடனடியாக வேலை நிறுத்தம் என்ற அடிப்படையில் இல்லை.
ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், கூட்டங்கள் எல்லாம் நடத்தி எந்த அடிப்படையிலும் எங்களது கோரிக்கையில் தீர்வதற்கான வழி இல்லை என்ற நிலையில் இன்றைக்கு ஒரு வேலை நிறுத்தம் என்ற கட்டாய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம்.
ஆனால் அதே சமயம் இது பொங்கல் விடுமுறை, கிட்டத்தட்ட மக்கள் எல்லாருமே தங்கள் சொந்த ஊர்களுக்கு பயணப்படுற ஒரு நேரம். ஸோ இந்த நேரத்தில் வந்து அனைத்து தொழிற்சங்கங்களும் வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுவது வந்து மக்களை ஒரு பாதிப்புக்குள்ளாகும் ஒரு விஷயம் தானே.
அப்போ ஏற்கனவே நாங்கள் இந்த வேலை நிறுத்தத்தை அறிவித்தால் மக்கள் சிரமப்படுவார்கள் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் 9ஆம் தேதியை அறிவித்திருக்கிறோம். ஏன்னா பொங்கல் விடுமுறை என்பது 12ஆம் தேதி தான் ஆரம்பிக்கிறது. அதற்கு முன்னால் இந்த பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்ற அடிப்படையில் ஒரு கால அவகாசம் கொடுத்து தான் அறிவித்திருக்கோம். வேலை நிறுத்தம் செய்ய வேண்டும் என்ற கட்டாயமும் கிடையாது. வேலை நிறுத்தத்தின் மூலமாகத்தான் பிரச்சனைகளை தீர்க்க முடியும் என்ற நம்பிக்கையும் கிடையாது. ஆனால் நாங்கள் இந்த வேலை நிறுத்தத்துக்கு தள்ளப்பட்டுள்ளோம். ஏற்கனவே இதுபோன்ற நிலைமை ஏற்பட்டால் ஒரு வேலை நிறுத்த நோட்டீஸ் கொடுக்க வேண்டி வரும் என்று நாங்கள் கடந்த நவம்பர் மாதம் 16ஆம் தேதி அறிக்கையை வெளியிட்டிருந்தோம். முதலமைச்சருக்கும் அந்த மனுவை கொடுத்திருந்தோம். இப்போ நவம்பர் 16ஆம் தேதி சொல்லி நவம்பர் 23ஆம் தேதி ஒரு கட்ட போராட்டத்தை நடத்தினோம். டிசம்பர் 4, 5 தேதிகளில் போராட்டங்களை நடத்தினோம். அதுபோல் டிசம்பர் 19ஆம் தேதி அன்றைக்குத்தான் வேலை நிறுத்த அறிவிப்பு கொடுத்தோம். டிசம்பர் 19ஆம் தேதி வேலை நிறுத்த அறிவிப்பு கொடுத்த பிறகு டிசம்பர் 27ஆம் தேதி தொழிலாளர் துறை முன்பு ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையில் எந்த அதிகாரிகளும் பங்கெடுக்கவில்லை. மறுபடியும் பேச்சுவார்த்தை நேற்றைய தினம் என்று அறிவிக்கப்பட்டது. எனவே கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாத காலம் அரசுக்கு அவகாசம் கொடுத்து 1.5 மாத காலத்துக்கு முன்னாடியே நாங்கள் அறிவித்த விஷயம் அது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம். இப்போ நேற்று நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் எந்த பிரச்சனையும் தீரவில்லை. எனவே நாங்கள் அறிவிக்க வேண்டிய கட்டாயம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. எனவே இந்த சூழ்நிலையை ஏற்படுத்தியது அரசு தானே தவிர நாங்கள் இல்லை. இப்பொழுதும் நாங்கள் அதற்கு முன்பாகவே மக்களை சந்தித்து கடந்த 30, 1, 2 தேதிகளில் ஒரு மக்கள் சந்திப்பு இயக்கத்தை நடத்தினோம். கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் 10 லட்சம் துண்டு பிரசுரங்களை பேருந்து நிலையங்களில் மக்களை சந்தித்து கொடுத்திருக்கிறோம். எனவே அரசாங்கத்துக்கு எல்லாமே தெரியும். எல்லாமே தெரிந்த பிறகும் அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை தான் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கிறதோ தவிர எங்களை பொறுத்தளவில் தொழிலாளர்கள் இதற்கு எந்த விதத்திலும் பொறுப்பில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டதற்கு அரசாங்கம் தான் காரணம். உண்மையிலேயே பொதுமக்கள் சிரமப்படுவார்கள் என்பது எங்களுக்கு அதற்கு மிகப்பெரிய வருத்தம் இருக்கிறது. ஆனால் இதை விட்ட வேறு வழி என்பது இல்லை. ஏன்னா நாங்கள் வேலை நிறுத்த அறிவிப்பு கொடுத்து, அந்த அறிவிப்பு கொடுத்து 15, 14 நாட்களுக்கு பிறகு வேலை நிறுத்தம் பண்ணலாம். இப்போ நாங்கள் அறிவிப்பு கொடுத்த பிறகே கிட்டத்தட்ட 20-25 நாட்கள் ஆகிவிட்டது. அரசாங்கம் எந்த முடிவும் எடுக்காத நிலையில்தான் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு.
ஆனால் அதே சமயம் அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை எவ்வளவு சீரழிந்து போயிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனத்தை எவ்வாறு கருதுறீங்க?
இல்லை, நாங்கள் இந்த கோரிக்கைகள் எல்லாமே கடந்த ஆட்சியில் வைத்த கோரிக்கைகள் தான். கடந்த ஆட்சியில் வைத்த கோரிக்கைகளைத்தான் இப்பொழுதும் வைத்திருக்கின்றோம். இந்த கோரிக்கையில் எந்த மாற்றமும் இல்லை. இன்னும் கூட கேட்டால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் எதை எதையெல்லாம் தேர்தல் வாக்குறுதி என்று சொன்னார்களோ அந்த வாக்குறுதியில் இந்த கோரிக்கைகள் பூரா இருக்குது. இல்லை, திமுக ஆட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதானோ தவிர கடந்த ஆட்சியை சொல்லி இவர்கள் தப்பிப்பது, அந்த ஆட்சி சரியில்லை, நாங்கள் வந்தால் இதை செய்வோம் அதை செய்வோம் என்று சொல்லி சில கோரிக்கைகள் வைத்தார்கள். குறிப்பாக இப்போ போக்குவரத்து கழகங்கள் ஒரு சேவைத்துறை என்ற அடிப்படையில் இதற்கு நிதி நெருக்கடி இருக்கிறது. அரசாங்கம் உதவி செய்வதே கிடையாது. உதாரணத்திற்கு இது ஒரு சேவைத்துறை என்ற அடிப்படையில் லாபமில்லாத வழித்தடங்களில் 10,000 பேருந்துகள் இயக்கப்படுது. இந்த லாபமில்லாத வழித்தடங்களில் இயக்கக்கூடிய பேருந்துகளுக்கு அரசாங்கம் இழப்பீடை தர வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. இது நீண்ட காலமாக இருக்கக்கூடிய கோரிக்கை. கடந்த 2018ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் பேருந்து கட்டணம் உயர்த்தப்பட்டது. இப்போ பேருந்து கட்டணத்தை உயர்த்தக்கூடாது என்று திராவிட முன்னேற்ற கழகம் கோரிக்கை வைத்தது. போக்குவரத்து கழகங்களை சீரமைப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு குழு போட்டது. அவர்கள் கட்சி தலைவர்களை கொண்ட குழு, முன்னாள் அமைச்சர் KN Nehru, அதே மாதிரி பொன்முடி, இவர்களெல்லாம் போக்குவரத்து அமைச்சராக இருந்தவர்கள். அதே போல் DR Balu கட்சியினுடைய பொருளாளர், அதே போல் தோமுசாவினுடைய பேரவை பொதுச் செயலாளர் சண்முகம் MP, இவர்களை கொண்ட குழு போட்டு அந்த குழு போக்குவரத்து கழகங்களை இப்படி இப்படியெல்லாம் செயல்படுத்தலாம் என்று அரசுக்கு பரிந்துரை செய்து அரசிடம் கொண்டு போய் முதலமைச்சரே அதை கொண்டு போய் கொடுத்தார். எடப்பாடி பழனிசாமியிடம் முதலமைச்சரே கொண்டு போய் இப்படி எப்படியெல்லாம் செய்யுங்கள், போக்குவரத்து கழகங்கள் சிறப்பாக இருக்கும் என்று கொண்டு போய் கொடுத்தார். அவங்க போன அரசாங்கத்திட்ட என்ன கோரிக்கை வச்சாங்களோ அதை செய்யுங்கன்னு சொல்லித்தான் இப்போ நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் அரசாங்கம் எந்த பணமும் கொடுக்கறது கிடையாது. ஏற்கனவே முன்னால் எங்களது பணம் 5000 கோடி 6000 கோடி எடுத்து செலவு செய்யப்பட்டு விட்டது என்று நாங்கள் குற்றச்சாட்டை வைத்து போராடினோம். இப்பொழுது 12,000 கோடியை எடுத்து செலவு செய்து விட்டார்கள். எங்கள் தொழிலாளர்களுடைய 12,000 கோடி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு மட்டும் 6,000 கோடி ரூபாய் தொழிலாளர்களுடைய பணம் நிர்வாக செலவினங்களுக்காக பயன்படுத்தப்பட்டுள்ளது இந்த 2.5 வருடத்திலே.
இந்த 2.5 வருஷத்துல.
அதனால் இது புது கோரிக்கையெல்லாம் ஒன்றும் கிடையாது. கடந்த காலத்தில் என்ன கோரிக்கைகள், இந்த 6 கோரிக்கையுமே உள்ள கோரிக்கை தான். இப்போ பேருந்துகள் 2018ஆம் ஆண்டு 23,000 பேருந்துகளாக இருந்தது, 19,500 பேருந்துகளாக குறைக்கப்பட்டது. நாங்கள் பேருந்துகளுடைய எண்ணிக்கை கூட வேண்டிய நேரத்தில் பேருந்து எண்ணிக்கையை குறைப்பது சரியில்லை என்று போராடினோம். பேருந்து எண்களை குறைத்து ஒரு அரசாணை என்பது போடப்பட்டதாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து அந்த அரசாணையெல்லாம் ரத்து செய்ய வேண்டும் என்று நாங்கள் சொன்னோம். இப்போ 19,500 பஸ்ஸு ஓடினது, இப்போ அதை விட எண்ணிக்கை குறைஞ்சி போச்சு, 17,500 பஸ்ஸு. ஒரு 4 ஆண்டுகளிலே தமிழ்நாட்டில் 5,000 பேருந்துகள் மக்கள் பயணம் பண்ணுவதற்குரிய பேருந்துகள் குறைக்கப்பட்டிருக்கு.
ஓ, பேருந்துகளை பூரா முழுசாக இயக்குங்க. இப்போ 20,000 காலி பணியிடங்கள் இருக்குது, வேலைக்கே ஆள் எடுக்கலை. தினமும் 1000 பஸ் வந்து தொழிலாளர்கள் இல்லாமல் வந்து நின்று கொண்டிருக்கின்றது. இப்போ இதெல்லாம் செய்யுங்கள் என்று சொல்கின்றோம். அதனால் வந்து அமைச்சர் சொல்வது என்பது வந்து முழுக்க முழுக்க உண்மை என்பது இல்லை. அதனால் அமைச்சர் அவர்கள் ஆட்சி அவர்கள் வந்து கடந்த காலத்தில் வைத்த கோரிக்கை, கடந்த காலத்தில் நாங்களெல்லாம் சேர்ந்து என்ன போராட்டம் நடத்தினோமோ அந்த கோரிக்கைகளின் மீது தான் இப்பொழுதும் போராட்டம்.
ஆனால் அதே சமயம் போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் இன்னொரு விஷயத்தை வந்து குறிப்பிட்ட அந்த அறிக்கையில் வந்து சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, பொங்கல் விடுமுறைக்கு பின்பு தொழிற்சங்கங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி அனைத்து பிரச்சனைகளுக்கும் உரிய தீர்வை எடுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அதன் மீதான உரிய நடவடிக்கை வந்து எடுத்து வருகிறோம். அதனால் கொஞ்சம் தொழிற்சங்கங்கள் எங்களுக்கு அரசுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூறியிருக்கிறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவருடைய கோரிக்கையை வந்து தொழிற்சங்கங்கள் ஏற்க மறுப்பது ஏன்?
இல்லை, நேற்று நடந்த பேச்சுவார்த்தையில் கூட நாங்கள் சொன்னோம், பொங்கலுக்கு பின் எல்லா பிரச்சனைகளையும் பேசிக்கொள்வோம். அதனால் ஒரே ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் தீர்வு காண வேண்டும். 8 ஆண்டு காலமாக ஓய்வு பெற்ற 90,000 ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காமல் நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் இப்போ 70 வயசு ஆனவங்க வந்து அதில் வந்து 20,000 பேர், 70 வயசுக்கு மேலே இருக்கவங்க.
அதாவது ரிட்டையர்டாகி 10-12 வருஷம் கழித்து போனவங்க அதிகமாகிடுச்சு.
ஆமாம், அந்த 70,000 பேருக்கு அவங்களுக்கே கொடுக்க வேண்டிய பணத்தை இந்த அரசாங்கம் கொடுக்காமல் இருக்கின்றது. அதை மட்டுமாவது இப்பொழுது கொடுங்கள். இது இல்லை, மொத்தம் 90,000 பேர்.
அந்த 20,000 பேர்த்துக்காக கொடுக்கணும்.
நான் அதில் சொல்கிறது என்னென்னா 75 வயசுக்கு மேலானவங்க 20,000 பேர். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வந்து ரொம்ப வயதான காலத்தில் உள்ளவங்களும் கஷ்டப்படுறாங்க. இப்போ நேற்று ரிட்டையர்டானா 60 வயசுக்கு மேலே உள்ளது கிட்டத்தட்ட 90,000 பேருமே 60 வயதை கடந்தவர்கள். அதில் 75 வயசை கடந்தவங்க வந்து கிட்டத்தட்ட 20,000 பேர். இப்போ இந்த கஷ்டப்படக்கூடிய தொழிலாளிக்கு 8 ஆண்டுகளாக நிறுத்தி வைத்த இந்த பணத்தை கொடுங்க அப்படிங்கிறது, அதை மட்டும் செய்யுங்க, மீதியெல்லாம் பின்னாடி பேசிக்கொள்ளலாம் என்று நாங்கள் சொன்னோம். அதாவது இது வந்து பேசி முடிக்க வேண்டிய விஷயமே இல்லை. 8 ஆண்டுகளாக அரசாங்கம் 2000 கோடி ரூபாய் ரிட்டையர்டான தொழிலாளியினுடைய பணத்தை வந்து வச்சு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, கொடுக்க மறுக்கிறாங்க. மாதம் 75 கோடி ரூபாய் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காம இருக்கிறாங்க. 75 வயசு 80 வயசுக்காரனு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காம இருப்பது என்ன நியாயம் என்று நாங்கள் கேட்க, அதையாவது இப்பொழுது கொடுங்க, ரெண்டாவது இதை கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றங்களெல்லாம் தீர்ப்பு சொல்லிருச்சு. நீதிமன்ற தீர்ப்புகளையும் இவங்க அமுல்படுத்தாமல் அப்பீல் என்பது வந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. இதே பிரச்சனையை கடந்த ஆகஸ்ட் மாதம் அமைச்சரோடு நாங்கள் பேசினோம். அப்போ அமைச்சர் எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி என்ன? நாங்கள் முதலமைச்சரிடம் சொல்லி 1-2 வாரங்களிலே இதை அறிவித்து விடுவோம் என்று போன ஆகஸ்டில் 1.25 வருடத்துக்கு முன்னால் அமைச்சர் சொன்னார். இப்போ 1.25 வருடத்துக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றப்படவில்லை. 8 ஆண்டு பிரச்சனை தீரலை. இப்போ 10 நாளையில் அமைச்சர் தீர்த்து விடுவார் என்று சொல்வதை எப்படி நம்ப முடியும்? எனவே இந்த பிரச்சனை நாங்கள் என்ன சொன்னோம்னா, அந்த ஒரு பிரச்சனையாவது முடிங்க. 7000 பேர் எந்த பணமும் வாங்காமலே செத்து போயிட்டாங்க.
இதை விட கொடுமை வேறு என்ன இருக்க முடியும்?
இப்போ அவங்க குடும்பத்துக்காக போய் சேரணும்.
குடும்பத்துக்காக போய் சேரட்டும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். மீதி பிரச்சனைகள் இருக்குது. இப்போ சர்வீஸில் இருக்கக்கூடிய தொழிலாளிகளுடைய பிரச்சனைகள் இருக்கிறது. எங்களுடைய பணம் எடுத்து செலவு செய்யப்படுகிறது. அரசாங்கம் போக்குவரத்து கழகங்களுக்கு பணம் கொடுக்கணும், காலி பணியிடங்களை பூர்த்தி பண்ணணும், எல்லா பேருந்துகளையும் இயக்க வேண்டும், ஏதோ எங்கள் ஒப்பந்த பேச்சுவார்த்தையும் பேசணும். இதெல்லாம் தான் எங்கள் கோரிக்கை. இதில் வந்து நாங்கள் வைத்திருக்கிறதுல ஒன்று, போக்குவரத்து கழகங்களை பாதுகாக்க வேண்டும், போக்குவரத்து கழகங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டும், வேக்கன்சியை ஃபுல்லப் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் தொழிலாளி சம்மந்தப்பட்ட எங்களுக்கு இப்போ இருக்கவங்களுக்கு வேலை இருக்குது, வேக்கன்சியை ஃபுல்லப் பண்ணால் ஃபுல்லப் பண்ணு, ஃபுல்லப் பண்ணாமல் போ அப்படின்னு நாங்கள் இல்லை. போக்குவரத்து கழகங்களில் பஸ் ஓடுனா ஓடட்டும், ஓடாமல் போட்டோம்னு நாங்கள் இல்லை. இது பொதுமக்கள் சம்மந்தப்பட்ட கோரிக்கைகளுக்காகவும் தான் நாங்கள் அந்த போராட்டத்தை நடத்துகிறோம். நாங்கள் அதெல்லாம் பொங்கலுக்கு பிறகு கூட வந்து பேசிக்கொள்ளலாம். இப்போதைக்கு இந்த ஒரு பிரச்சனைக்காக தீர்வு காணுங்கள் என்ற அடிப்படையில் சொன்னோம். அவர்கள் அதற்கும் அவகாசம் கேட்கிறார்கள். 8 ஆண்டு முடியாத பிரச்சனை, போன வருடம் அமைச்சர் வாக்குறுதி கொடுத்து முதலமைச்சர் அறிவிப்பார் என்று சொன்ன பிரச்சனை, முதலமைச்சரையே நேரடியாக சந்தித்து பல முறை பேசினோம். அதே மாதிரி அரசு அதிகாரிகளை சந்தித்து பேசினோம். இப்போ முடிச்சிருவோம் அப்போ முடிச்சிருவோம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் வந்து அமைச்சர் சொல்வதில் முழு உண்மை இல்லை. அதுக்காகத்தான் நாங்கள் வந்து இந்த போராட்டத்தை நடத்த வேண்டிய கட்டாயத்துக்குள்ளாக இருக்கிறோம்.
அரசு தரப்பில் சில விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கடும் நிதி நெருக்கடியில் வந்து இருக்குது. நம்மளே வந்து பார்க்குறோம், கிட்டத்தட்ட 6.5 லட்சம் கோடிக்கு மேலே கடன் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ அரசை சார்ந்த ஊழியர்கள் எல்லோருமே கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கொஞ்சம் பேச்சு அறியப்படுது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நிதி நெருக்கடி இருக்கிறது என்பது உண்மை, மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்க மறுக்கிறது என்பது உண்மை. அதிலெல்லாம் எங்களுக்கு மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அதுக்கு இந்த அரசு வைக்கக்கூடிய கோரிக்கையோடு நாங்கள் ஒரு கேள்வி என்ன கேட்குறோம்னா, இந்த ஒரு கேள்விக்கு அமைச்சரும் பதில் சொல்லட்டும், யாருனாலும் பதில் சொல்லட்டும். இந்த தொழிலாளிகளுக்கு மாதம் 75 கோடி ரூபா கொடுக்கணும். ஏன்னா இந்த ஓய்வு பெற்ற 90,000 பேருக்கு 75 கோடி ரூபாய்ங்கிறது அரசாங்கத்தை பொறுத்தளவில் ஒரு பெரிய பணம் கிடையாது. 75 கோடி ரூபா கொடுக்கறதுக்கு இந்த அரசாங்கம் கஷ்டப்படுதுன்னா, 80 வயசாக ரிட்டையர்ட் ஆனவன் வந்து அவன் வந்து அந்த பணம் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுவான்? இப்போ அரசாங்கத்தாலே 75 கோடியை சமாளிக்க முடியலைன்னா 1 லட்சம் ரிட்டையர்டான தொழிலாளி அதை 75 கோடியை ஏற்றுக்கொள்ளலாம் என்று அரசாங்கம் சொல்கிறது என்ன நியாயம்? இவ்வளோ பெரிய அரசாங்கம் ஒரு வருஷத்துக்கு 2 லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போடுறாங்க, 2 லட்சம் கோடிக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு துறைக்கும் 5000 கோடி 10,000 கோடி செலவு செய்யப்படுகிறது.
ஒதுக்கீடு செய்கிறாங்க.
கோரிக்கைகளுக்காக செய்கிறாங்க, நல்லது. இப்போ மகளிர் உரிமை தொகை 1300 கோடி கொடுக்கப்படுது, நல்லது, வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம். மாதம் 1300 கோடி ரூபாய் கொடுக்கக்கூடிய அரசாங்கத்தால், அதே போல் பல கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்யக்கூடிய அரசாங்கத்தால் வெறும் 1 லட்சம் பேருக்கு இந்த 75 கோடியை கொடுத்தா அரசாங்கமே கவுந்து போயிடும், எல்லாமே நஷ்டமாயிரும். அப்படின்னா இவர்களால் 75 கோடி தாங்க முடியாதுன்னு சொன்னால் அப்பாவி ரிட்டையர்டான 80 வயசு ஊழியன் அந்த தொகையை பொறுப்பெடுத்துக்க முடியுமா?
அது எப்படி நியாயமாக இருக்க முடியும்? அதனால் அவர் சொல்லுவது என்பது வந்து எந்த விதத்திலும் நியாயப்படியும் சரியில்லை, சர்மப்படியும் சரியில்லை, சட்டப்படியும் சரியில்லை.
தீபாவளி போனஸ் வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து குறைத்து வழங்கப்பட்டதை யாரும் கோரிக்கை வைக்காமலேயே மீண்டும் 20% உயர்த்தி 16,800 ரூபாய் வழங்கியவர் நம்முடைய முதல்வர் mk stalin அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கிறார் அமைச்சர் செல்வரங்கம்.
இப்போ 16,800 ரூபாய் 20% போனஸ் கொடுத்ததை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அதற்கு அமைச்சர் வந்து நாங்கள் 20% போனஸ் என்பது போக்குவரத்து தொழிலாளிகளுக்கு 1992 வாங்கி கொண்டிருந்தோம். 92 வாங்கி கொண்டிருந்தோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 31 வருடங்களாக 20% போனஸ் வந்துச்சு. அதிமுக ஆட்சி காலத்தில் கொரோனா என்ற காரணத்தை காட்டி 2020 2021 இந்த 2 ஆண்டுகளே 2020 கொரோனான்னு சொல்லி குறைச்சாங்க. 2021 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பொழுது கொரோனா என்று சொல்லி அந்த அதிமுக ஆட்சியில் என்ன ஜீவோ போட்டாங்களோ தேதியை மட்டும் மாற்றி அதே ஜீவோவை போட்டாங்க.
அதாவது டேட்டு மட்டும்தான் மாறி இருக்குங்க.
ரேட்டு மட்டும் மாற்றி இந்த மாதிரி கொரோனா நிதி நெருக்கடி அதனால் 8-10% அப்படின்னு சொன்னாங்க. 2022 கொரோனா முடிஞ்ச பிறகும் அதே ஜீவோவை அப்படியே தேதி மாட்டி போட்டாங்க. இப்போ இந்த வருடம் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ கொடுத்தது வந்து சந்தோஷம். ஆனால் இது புதிய சலுகை இல்லை. எங்களை போட்டால் போன வருஷமே 2022 இதை கொடுத்துருக்கணும். இந்த 3 வருடம் கொரோனாவை காட்டி நிறுத்தியிருந்தார்கள். இது 1992 நாங்கள் வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய சலுகை இந்த 20% போனஸுங்கிறது 30 வருடமாக வாங்கிக்கிட்டு இருப்பதை கொரோனாவை காமித்து நிறுத்தி இருந்தார்கள். இப்போ கொடுத்துருக்குறாங்க, சந்தோஷம். அதுக்கும் நாங்கள் போராட்டம் நடத்தினோம். போராட்டமே நடத்தாமல் கொடுத்தார்கள் என்று சொல்வது சரியில்லை. இதே கூட்டமைப்பு வந்து ஒரு
இல்லை, தொழிலாளருடைய உணர்வுகளை வந்து புரிஞ்சுக்கிறவர் முதல்வர், அதனால தான் உடனே கொடுத்தாரு அப்படின்லாம் சொல்றாரு.
உணர்வுகள் அப்படிங்கிறத புரிந்து கொள்வதுன்னா இதுதான் நியாயமான உணர்வு. இந்த நான் முதல் ஏற்கனவே பேசினேன்ல, இது வந்து கொடுத்தது சந்தோஷம். நீங்கள் கொடுத்ததை நாங்கள் தப்புன்னெலாம் சொல்லலை. நீங்கள் கொடுத்தது சந்தோஷம். அதுக்காக கொடுத்தது என்பதற்காக நீங்கள் கொடுக்க வேண்டியதை நான் தர முடியாது. காலையில் சாப்பாடு போட்டேன், அதை யோசிச்சுப்பாரு, அதனால் மத்தியானம் சாப்பாடு கிடையாது. இல்லை மத்தியானம் சாப்பாடு போட்டேன், அதனால் நாளைக்கு நாளைக்கு 3 நாள் பட்டினி இரு அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? காலையில் போட்டதுக்கு சந்தோஷம். எனக்கு மத்தியானம் சாப்பாடு வேணும், நைட் சாப்பாடு வேணும், நான் உயிரோடு இருக்கணுமில்ல. நான் காலையில் சாப்பாடு போட்டேன், அதுக்கே சந்தோஷப்படு, அதுக்கே நன்றி சொல்லு, அதால் வந்து நீ சாப்பாட்டை தியாகம் பண்ணு அப்படின்னு சொன்னால் எப்படி நியாயம் இருக்கும்?
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகுதான் ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை தொழிற்சங்கங்களின் முக்கிய கோரிக்கைகளை ஏற்று வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டும் அமைச்சர் வந்து சொல்றார்.
அது நாங்கள் வரவேற்கிறோம், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஆனால் ஊதிய ஒப்பந்தம் 4 ஆண்டாக மாற்றி விட்டார்கள். அதில் சில எங்கள் மாற்று கருத்துக்கள் என்பது வந்து இருக்குது.
அந்த அந்த விவகாரத்துலையும்
அந்த விவகாரத்திலையும் மாற்று கருத்துக்கள் என்பது வந்து இருக்குது. செய்ததை பாராட்டுகிறோம்.
செய்யாததை செய்யலை, ஏன் செய்யலை அப்படின்னு வந்து சொல்கிறோம்.
ரிட்டையர்டான எம்ப்ளாயீஸ்க்கும் வந்து இது மாதிரி அவங்களுக்கு சேர வேண்டிய அந்த நிலுவைத் தொகை இன்னும் செட்டில் ஆகலை, இன்னும் பல ஊதிய பிரச்சனைகள் எல்லாமே நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது போக்குவரத்து துறை கிட்டத்தட்ட ஒரு நிதி நெருக்கடியான ஒரு நிலையில் வந்து இயங்குறதை வந்து நம்ம பார்க்கலாமா? அப்படி எடுத்துக்கலாமா?
அதான் இதுதான் நாங்கள் வச்சிருக்கக்கூடிய முதல் கோரிக்கையே, வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகையை கொடுக்கணும்னு நாங்கள் சொல்கிறது. நீங்கள் 20,000 பஸ்ஸு ஓடுறதுல 10,000 பஸ் அன்எக்கனாமிக்கல் ரூட்டில் ஓடுது. அரசாங்கமே சொல்லுகிறது, வருமானம் இல்லாத வழித்தடத்தில் 10,000 பஸ்ஸை ஓட்டுறோம்னு வந்து சொல்கிறோம். இப்போ வருமானம் இல்லாத வழித்தடத்தில் 10,000 பஸ் ஓட்டுவது எதுக்காகனா தமிழ்நாட்டு மக்களுக்காக.
Service based.
இப்போ சர்வீஸ் பேஸ் இப்படி ஓட்டுறதுனால தமிழ்நாட்டுக்கு லாபமாக நஷ்டமா அப்படின்னு கேட்டால் லாபம்தான். நீங்கள் வந்து வரவு செலவு மட்டும் இல்லை, நீங்கள் வந்து இந்த பேருந்து இயக்கம் காரணமாக கிராமப்புற மாணவர்களுடைய கல்விக்கு வந்து பெருமளவுக்கு இது உதவி செய்திருக்கிறது. அதே மாதிரி இந்த கிராமப்புற மக்கள் நகரப்புறத்துலேருந்து வந்து வேலை செய்து விட்டு மீண்டும் கிராமங்களுக்கு போகிறதுக்கு இப்போ இங்கே பஸ் இருக்கிறதுனால தான் இப்போ இங்கே இருக்கக்கூடிய குடிசை மாற்று வாரிய வீடுகளையெல்லாம் காலி பண்ணி கண்ணகி நகரில் கொண்டு போய் விட்டாங்க. எல்லாமே வந்து கூலி வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளி கண்ணகி நகரில் கொண்டு போய் விட்டது எந்த அடிப்படையில்? பஸ் இருக்குது, அங்கேருந்து வந்து வேலை பார்த்துட்டு மறுபடியும் போயிடலாம் அப்படிங்கிறதுனால. அப்போ இந்த வசதி என்பது வந்து மறைமுகமாக தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை வளர்த்துருக்குது. அரசாங்கமே என்ன சொல்லுது? இதே அரசாங்கம், இதே அமைச்சர் கொள்கை விளக்க குறிப்பில் இல்லாட்டி அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரங்களிலே தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு பேருந்து போக்குவரத்து இருக்கக்கூடிய காரணத்தினால தமிழ்நாட்டினுடைய ஜிடிபி இன்க்ரீஸ் ஆகுது, அரசாங்கத்துக்கு வருமானம் கூடுது அப்படின்னு வந்து சொல்கிறோம். அரசாங்கத்துக்கு வருமானம் கூடுறதுனால, தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் வளர்றதுனால, தமிழ்நாட்டினுடைய கல்வி வளர்றதுனால, அதை வளர்ப்பதற்கு அடிப்படையான காரணமாக இருக்கக்கூடிய போக்குவரத்து கழகங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த இழப்பை அரசாங்கம் ஈடுகட்ட வேண்டும். இப்போ இலவசமாக ரேஷன் அரிசி வழங்கப்படுகிறது. அது சிவில் சப்ளை கார்பரேஷன் கொடுக்குறாங்க. சிவில் சப்ளை கார்பரேஷனுக்கு அரசாங்கம் முழு பணத்தை கொடுக்கிறது. 12 ரூபா 13 ரூபாய்க்கு ஒரு யூனிட் மின்சாரத்தை வாங்கிவிட்டு மக்களுக்கு மின்சாரம் குறைந்த ரேட்டில் அரசாங்கம் கொடுக்குது. அந்த 12 ரூபா 13 ரூபாயை எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கு அரசாங்கம் கொடுக்குது. இப்போ நாங்கள் ஒரு கிலோமீட்டர் ஓடுறதுக்கு 60 ரூபா எங்களுக்கு செலவாகுது. வருமானம் 30 ரூபா தான் வருது. இந்த 60 ரூபாய்க்கும் 30 ரூபாய்க்கும் உள்ள இடைவெளியை நீங்கள் வந்து அரசாங்கம் ஈடுகட்டணும்னு நாங்கள் சொல்கிறோம். ஆனால் அரசாங்கம் என்ன செய்யுது? ஒரு பக்கம் தொழிலாளர் பணத்தை வைத்து செலவு பண்ணுது, மறுபுறத்தில் கடன் வாங்குறாங்க. அரசாங்கமே கடன் கொடுக்குது. இப்போ 1000 பஸ்ஸுகள் வாங்குவதற்கு அரசாங்கம் பணம் கொடுத்துருக்குது, அது அரசாங்கம் கடனாக கொடுத்துருக்குது. அதுக்கு போக்குவரத்து கழகங்கள்ன்றது வட்டி வசூல் பண்ணுறாங்க. இப்போ போக்குவரத்து கழகங்களுடைய மேஜர் செலவு என்ன? ஒன்று சம்பளம், அடுத்து டீசலு, அடுத்து நாங்கள் கொடுக்குற வட்டி. வட்டி யாருக்கு கொடுக்குறோம்?
அரசாங்கத்துக்கு வட்டி கொடுக்குறோம். அது மாதிரி நம்ம கடன் வாங்கியிருக்கக்கூடிய டிடிஎஃப்சிக்கு வட்டி என்பது கொடுக்குறோம். அப்போ வருமானத்தில் பாதியை வந்து வட்டியாக வந்து கொடுக்கக்கூடிய நிலைமை என்பது வந்து இருக்குது. இந்த இழப்பை அரசாங்கம் ஈடு கட்டணும். அதனால் இது நஷ்டம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. இது வந்து தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு லாபம், தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து இது வந்து பயன்படுது. இப்போ மக்களுக்கு பயன்படும் பொழுது போக்குவரத்து கழகங்களுக்கு இவங்க பணம் தர வேண்டாம். இப்போ பல நலத்திட்டங்கள் அறிவிக்கும் பொழுது நலத்திட்டங்களுடைய பலன்கள் மக்களுக்கு போகிறதுக்கு அரசாங்கம் பணம் செலவு பண்ணுதில்ல, இது ஒரு நலத்திட்டம், இதுக்கு அரசாங்கம் பணம் கொடுக்கணுங்கிறது தான் எங்கள் கோரிக்கை.
சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையம் இருக்கும் பகுதியில் மிகப்பெரிய திட்டம் ஒன்று வரப்போவதாக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் வந்து அறிவித்துள்ளார். அதே சமயம் அங்கு புதிய சட்டசபை அல்லது IT park ஏதும் கட்டும் திட்டத்தில் அரசு இருப்பதாக சில தகவல் வந்து கசியுது. ஸோ உங்கள் பார்வையில் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
அது எங்களுக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு அது பற்றி முழுமையாக சொல்வதற்கு தெரியல. அமைச்சர் சொல்லியிருக்கிறார், என்ன வருது என்று பார்க்கலாம். ஆனால் எங்கள் கருத்தில் வந்து என்னென்னா வந்து இந்த பேருந்து நிலையம் கிளாம்பாக்கத்துக்கு போனதே வந்து மக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும், போக்குவரத்து கழகங்களுக்கும் சிரமத்தை ஏற்படுத்தும். கிளாம்பாக்கத்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த பேருந்து நிலையமே பெரிய பேருந்து நிலையம். அதனால் இப்போது மேலும் வந்து மக்களுக்கு சிரமம் என்பது தான் வந்து ஏற்படுது. நீங்கள் பேருந்து நிலையத்தை இங்கேருந்து அங்கே போயிட்டால் அப்புறம் கிளாம்பாக்கமும் மறுபடியும் வந்து நெருக்கடிக்கு உள்ளாகும். அதனால் வந்து இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட தாமதித்து பண்ணியிருக்கலாம். இல்லாட்டி இது சம்மந்தமாக மற்றவர்களுடைய கருத்துக்களையும் கேட்டிருக்கலாம். ஆனால் அப்படி செய்யலை. சரி, இப்போ மாற்றிட்டாங்க, இனி அது நடைமுறைக்கு வந்துடும், அவ்வளோதான். இதில் வந்து இங்கே என்ன வரப்போகுது அங்கே வரப்போகுது அரசாங்கம் தான் வந்து முடிவு என்பது வந்து பண்ணட்டும்.
ஓகே. ஆனால் அதே சமயம் பேருந்து நிலையத்தை வந்து கிளாம்பாக்கம் பகுதிக்கு மாற்றியதால் மக்கள் வந்து கடும் அவதிக்கு உள்ளாவதாக கோயம்பேடு பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள், சாலையோர வியாபாரிகள் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது வந்து அரசு கொஞ்சம் மக்கள் கருத்தை கேட்காம வந்து ஒரு முடிவெடுத்துருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
உண்மைதான், மக்கள் கருத்து மட்டும் இல்லை, இது அடிப்படையானது. இது போக்குவரத்து கழகங்கள், போக்குவரத்து கழகங்களுடைய கருத்தை கூட வந்து கேட்கலையே. இந்த மாதிரி ஒரு பேருந்து நிலையம் போகிறதுக்கு முன்னாடி போக்குவரத்து கழகங்களுடைய கருத்தையாவது அரசாங்கம் கேட்டுக்கணுமே. இப்போ குறிப்பாக வந்து இப்போ அரசு விரைவு போக்குவரத்து கழகம் இருக்குதுங்க. அரசு விரைவு போக்குவரத்து கழகம் கோயம்பேடுலேருந்து இயங்கிக்கிட்டு இருந்தது. இப்போ அரசாங்கம் உடனே அங்கே பூரா மாற்ற சொல்லிட்டாங்க. ஆம்னி பஸ் பூரா இங்கேருந்து இயங்குது. இப்போ அரசு விரைவு போக்குவரத்து கழகங்களுக்கு இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் பண்ண உடனே தினமும் 30 லட்ச ரூபா கலெக்ஷன் கம்மியாகி போச்சு. எல்லாம் வந்து வேறு பஸ் ஏறி வந்து போகிறாங்க. இப்போ அரசு விரைவு போக்குவரத்து, ரெண்டாவது அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அங்கேருந்து 300 பஸ்ஸு இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இயக்குது.
ஆனால் 100 பஸ்ஸு நிற்பதற்கான இடம் தான் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்துக்கு அங்கே ஒதுக்கப்பட்டிருக்குது கிளாம்பாக்கத்தில்.
கிளாம்பாக்கம்.
அதனால் இப்படியெல்லாம் பல்வேறு விதமான பிரச்சனைகள் என்பது வந்து இருக்குது. அந்த பிரச்சனைகளையெல்லாம் எப்படி சார்ட் அவுட் பண்ணணும்? ஏன்னா ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டின பிறகு வளர்ச்சி என்ற அடிப்படையில் அதில் சில நவீன வசதிகள் எல்லாம் இருக்குது, பண்ணட்டும், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இதையெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் போக்குவரத்து கழகங்களோடு உபயோகிப்பாளர்களோடு கலந்து கொண்டு கொஞ்சம் பேசி செய்திருக்கலாம். இருந்தாலும் இப்போ பிரச்சனைகள் வருவதை விட்டு அரசாங்கம் அது தீர்வதற்கான நடவடிக்கை எடுக்கணும்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோடு பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.